வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா 575 DI Sarpanch tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அது பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575 DI Sarpanch tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. திண்டுக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த மகேந்திரா 575 DI Sarpanch tractor பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் இருக்குங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. முன்னாள் டயர் பின்னால் டயர் எல்லாமே ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுற பார்த்துங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அட்மாஸ்பியரில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. மார்க்கெட்டு கூட பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு அரசல் பொறிச்சல் இல்லாமல் பக்காவான ஜெனியூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. சேற்றளவு பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் பின்னாடியெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. டிஸ்க் பெயிண்ட்டு கூட வந்து பேடாக கிடையாதுங்க. அந்த அளவுக்கு தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 HP power கொண்ட இன்ஜினுங்க. இன்ஜினு கியர் பாக்ஸ் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குங்க. குறைந்த மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே டிஸ்க் பெயிண்டெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. டிஸ்க் பெயிண்ட்டு உள்ளேயெல்லாம் ரெண்டு டிஸ்க்குமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாதனால உள் டிஸ்க் பெயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இரண்டு சைடுமே வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. முன்னாடி டயர் ஒரிஜினல் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 45% அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பேக் டயரும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. ஒரு 45% அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. பேக் டயரு ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. அவர் மீட்டர் வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. 4660 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்திங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க.
மகேந்திரா 575DI Sarpanch tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,76,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 575DI Sarpanch டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.